Hello friends, welcome to Malar Kitchen. Malar Kitchen சேனல்லேருந்து இன்றைக்கி ப்ரெட்டும் பிஸ்கெட்டும் வச்சு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டும் பிஸ்கெட்டும் வச்சுருக்கேங்க. இதை வச்சு ஸ்நாக்ஸ் செய்யலாம் வாங்க. ப்ரெட்டு ஒரு ஸ்லைஸ் எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ரவுண்ட் ஷேப்பில். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாங்க. கட் பண்ணி வச்சிருந்த மீதி ப்ரெட்டை நம்ம இந்த அளவுக்கு தூளாக அரைச்சின்னு வந்துட்டோங்க. மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பரவாயில்ல. இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க மாவை, மைதா மாவை. நான் அஞ்சு பிஸ்கெட் எடுத்துருக்கேங்க. ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மைதா மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரெட்டில் ஓரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பிஸ்கெட் எடுத்து நம்ம நடுமையத்தில் வச்சுக்கலாங்க. இன்னொரு ஸ்லைஸ் எடுத்து நம்ம அது மேலே அப்ளை பண்ணிக்குவோம்.
இந்த அளவுக்கு கரெக்டாக ஷேப்பாக ஒட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்லேஸையும் எடுத்து பிஸ்கெட் வச்சு ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து ஒன்று ஒன்றா மைதா மாவில் டிப் பண்ணிக்கலாங்க. ப்ரெட்டு தூளாக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, நம்ம அதில் தொட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே மைதா மாவில் தொட்டு ப்ரெட்டு தூளுலையும் தொட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சித்துங்க. நல்லா மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க எண்ணெயை. ப்ரெட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா செவந்து வரட்டும். திருப்பி விட்டுடலாங்க. பொறுமையாக திருப்பி விடுங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. வெந்துருச்சுங்க, எடுத்து ஆற வச்சுக்கலாம். ப்ரெட்டும் பிஸ்கெட்டையும் வச்சு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இதேமாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், மலர்.